வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது தேக்கு மரத்தினாலும் மற்றும் ரோஸ்வுட் என்கின்ற மரத்தினாலும் செய்யப்பட்ட அந்த காலத்தின் சிற்பக்கலைய கலைகள் நுணுக்கங்களை பயன்படுத்தி புதிய வகையான பொருட்கள் தயாரிக்கப்பட்டு கா பொருட்காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொருட்களை நீங்கள் பார்க்கும் பொழுது நாங்கள் நாம் ம பழைய மர மரத்தினால் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கின்றது என்பதை நாம் காண முடிகின்றது. இந்த வீடியோ நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னு சொன்னாக்கா, நீங்கள் இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் உடனடியாக சர்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போது நீங்கள் பார்த்து பார்த்துட்டு இருக்கிற இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரிய வகையான பொருட்கள். நிறைய பேர் வந்து பல வகையான பொருட்களை வந்து பார்த்துருக்க முடியறதே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் நேரம் இல்லை. ஏன்னா சில நேரத்தில் வந்து சில பொ பொருட்காட்சிகள் வந்து வ வந்து போகும். அந்த நேரத்தில் நம்ம வந்து பிஸியாக இருப்போம், அதை வந்து மிஸ் பண்ணிவிடுவோம். ஏன்னா இந்த மாதிரி பொருட்களெல்லாம் வந்து நம்ம மறந்துட்டு இருக்கிறோம். பழைய காலத்து எந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தினாங்க, எந்தெந்த பொருட்களெல்லாம் பயன்படுத்தினாங்க என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி எல்லாம் பயன்படுத்துறது என்பதையெல்லாம் வந்து நம்ம அடுத்த ஜெனரேஷன் வரைக்கும் வந்து எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு காண்பிக்க காண்பிப்பதற்காக நான் வந்து இந்த பதிவை கொடுத்துருக்கின்றேன். நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் எங்கன்னா நடந்து இந்த மாதிரி ஒரு பொருட்காட்சி வந்தாக்கா மறக்காமல் இந்த பொருட்காட்சிகளெல்லாம் வந்து பார்த்து அதை அதை அந்த பொருட்காட்சியில் உங்களுக்கு வந்து விருப்பமான பொருட்களெல்லாம் வந்து வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பொ மரங்களால் என்னென்ன பொருட்களெல்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து உணர முடியும். அதை வந்து நம்ம சந்ததிகளை நாம் வந்து எடுத்து சொல்ல முடியும் என்பதற்காக தான் இந்த பதிவு. இப்போ நீங்கள் பாருங்கள், இதை வந்து ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். ஒரு கண்ணாடி, அதாவது கடிகாரம், கடிகாரத்திற்கும் வந்து ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட அந்த சிற்பக்கலையான ஒரு கடிகாரத்தை வ அதாவது சுவற்றில் மாற்றக்கூடிய ஒரு கடிகாரத்தை பார்க்கலாம். மற்றும் அதை கோப்பைகள் பார்க்கலாம், அதை பறவைகளை பார்க்கலாம். இது மாதிரி வந்து பல்வேறு பொருட்களை வந்து இங்கே வந்து குவிச்சு வச்சுருக்கிறாங்க. தொடர்ந்து பாருங்கள். எனக்கு வந்து பிடிச்சது இதில் இது இந்த மாதிரி ஒரு ஒரு காட்சியில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது சேர். அந்த சேரை வந்து எப்படி தான் வந்து அதை வந்து செதுக்கி தொடர்ந்து செதுக்கி அதை வந்து எங்கேயுமே வந்து ஒரு ஜாயிண்ட் இல்லாமல் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து கடைசியில் இருக்கும், நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த உன் உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். தயவுசெய்து இதை வந்து தொடர்ந்து பாருங்கள்.
இதில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இதில் இருக்கிற ஒரு கல்லாப்பெட்டி இல்லை ஒரு பெரிய பொருள் எதோ எல்லாமே சேர்த்து நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இதை வந்து செல் அரிக்காமல் இருப்பதற்காக அதுக்குண்டான ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணி அந்த பாலிஷ் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ அதனால் நமக்கு எந்த விதமான பயமே இல்லை. பொருள் வாங்கினா கூட செல் அரிக்காது. அதுக்குண்டான ஒரு இது பண்ணிடுறாங்க, பாலிஷ்ஷு. அதுக்கு அதுக்கப்புறம் வந்து அந்த பொருளை வந்து மார்க்கெட்டில் செய்கிறாங்க. இதனால் வந்து எந்த விதமான பாதிப்பு வர்றதில்லை. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னாக்கா, இந்த புதிய வகையான பாலிஷ் பண்ணுறது எல்லாமே வந்து எந்த விதமான செல் அரிக்கிறது இல்லை. அதனால் நம்ம வந்து பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி மரத்தின் செய்யப்பட்ட பொருட்களை வந்து பயன்படுத்துறதுல ஒரு சிறப்பு இருக்கிறது. இது அந்த காலத்தில் வந்து ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க அப்படின்றத வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா இரும்பு பயன்பாடு வந்து அதிகமாக செய்ய முடியல இப்போது. அதனால் வந்து நம்ம வந்து மரத்தினால் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாம் வந்து இனி பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இப்போது நீங்கள் வந்து கடைசியாக வந்து பார்க்க போகிற இந்த நான் சொன்ன ஒரு சேர் வந்து இதுதான். இந்த சேர் வந்து பார்த்திங்கனாக்கா முழுசாக வந்து எங்கேயுமே வந்து ஒரு முழு இது ஜாயிண்ட்டே இல்லை. ஃபுல்லாக வந்து ஒரு பலகையை செதுக்கி முழுமையாக வந்து சேர் மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு புதுமையான ஒரு விஷயம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye, see you, take care.